Friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா, five kg பேக்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோஸ் கேட்குறீங்க. அந்த கலெக்ஷன் எல்லாம் நம்மக்கிட்ட என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன தெரியுங்களா? ப்ளீஸ் ஆர்டர் பண்ணுறவங்க வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வருங்க. ஏன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ணவங்களுக்கு நாளைக்கு பார்சல் டிஸ்பேச் பண்ணிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் பண்ணுறதுனா எப்படிங்க, சும்மா பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணுவேன். பிளான்ட்டை வந்து நாங்களாக ஓனாக போய் நல்ல பிளான்ட்டை செலக்ட் பண்ணி, மெச்சூரான பிளான்ட்டை செலக்ட் பண்ணி, கோகோ பீட் போட்டு நல்லா சேஃபாக அட்டை பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுங்க. Three to four hours. Morning seven O கிளாக்லேருந்து afternoon ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் எங்களுக்கு ஒர்க்கு தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணவங்களும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேட்லாக்கில் இருக்கிற பிளான்ட்டு இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்களா, அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வேணுனாலும் இந்த வீடியோவில் இருக்கிற கலர்ஸ் மட்டும் தான் available. இந்த பிங்க் பட்டன் ரோஸ் கேட்டிங்கல்ல, அந்த பெரிய பாட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்களா, அந்த பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைங்க. எங்ககிட்ட செடி இல்லை. அது வரதுக்கு மூணு மாதம் ஆகுங்க. ஏன்னா ஓனாக க்ரோத் பண்ணி கொடுக்கறது மூணு மாதம் ஆகும். வெயிட் பண்ணி நீங்கள் த்ரீ மந்த்ஸ் கழித்து நான் வீடியோ போடுவேன், அப்போ வாங்கிக்கோங்க. சாமந்தி கலெக்ஷன் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. ஸ்டாக் வரும்போது கண்டிப்பாக வீடியோ போடுவோங்க. வாங்க five kg பேக்கில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளம்பிங் ரோஸ்ங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா பேர் கேட்குறீங்க. நம்மக்கிட்ட பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு. எல்லாமே நியூ ஸ்டாக்கு. நல்லா ஸ்டெம் ஸ்டெம்மோட ஸ்டெம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகும். ஒரு ஸ்டிக் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். இது சீக்கிரமாக கொடியேறக்கூடிய வெரைட்டி. இது பூ பாருங்கள், பூ எப்படி இருக்குன்ட்டு லைட்டாக பிங்க் வந்த மாதிரியே இருக்கும் உள்ள. இது சீக்கிரமாக கொடியேற டைப், நிறைய மொட்டு வைக்கும், கொத்து கொத்தா பூ வைக்குங்க. இதை பாருங்க, சிங்கிள் பிளான்ட் காமிக்கிறேங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. மொட்டு பாருங்க, அதில் எவ்வளோ கொத்து கொத்தா வச்சிருக்குன்ட்டு பாருங்க. இது இப்போ நீங்கள் ரியலாக பார்க்கறது இதாங்க பிக்சரு. இதே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்க, ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுன்றீங்க. முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால முடியல. டைம் ஃப்ரீயாக இருக்க டைம் அனுப்பலாம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். யாருக்கு வேணாலும் இந்த ஒயிட் கொடியை புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது கிளம்பிங் ரோஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் கொடி வெரைட்டிங்க. ரெட் ரோஸு. இதில் பாருங்கள், அதோட பூ பாருங்கள், அதோட பூ சைஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சின்னசாக தான் பூக்கும். பட்டன் டைப் வெரைட்டி தான், மினியேச்சர் வெரைட்டி. இது சீக்கிரமாக க்ரோத் ஆகுங்க. க்ரோத் ஆகும்னா நல்ல கொடி மாதிரி வரும். நிறைய பேர் மாடி தோட்டத்தில் வந்து ஹார்ச் மாதிரி செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி செட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெட் கொடி, ஒயிட் கொடி இது மாதிரி இருக்கிற பிளான்ட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈஸியாக க்ரோத் ஆகுங்க. இந்த பிளான்ட் யாருக்காச்சும் வேணும்னா வாட்ஸ்அப் மூலிமா புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
நெக்ஸ்ட்டு கலர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் மாதிரி இருக்கும். இது பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சூப்பராக இருக்குங்க. பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு, நல்லா திக்னஸாக இருக்கும். இதோட பெட்டல்ஸ் திக்னஸாக இருக்கும். பாருங்கள் பிளான்ட் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்குங்க, க்ரோ பேக்கு. பார் பிளான்ட் அடி ஸ்டெம்லேருந்து மேலே வரைக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒரு டூ பிரான்ச்சஸ் த்ரீ பிரான்ச்சஸ் இருக்கும். இது இதுவும் அதே பிளான்ட் தான். அங்கே பாருங்கள், இது நல்லா ஸ்டெம்மோட இருக்குது. இது மாதிரி நல்ல பெஸ்ட்டான பிளான்ட்டு, மொட்டு இருக்கிற பிளான்ட்டு பார்த்து தான் செலக்ட் பண்ணி அனுப்புங்க. இந்த கலர் யாருக்காச்சும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸுங்க. எல்லோ ரோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எல்லோ தான் பிடிக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த எல்லோ கலர் யாருக்கு வச்சு யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்குது. பாருங்கள், இது பிளான்ட் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இதை விட பெஸ்ட்டான பிளான்ட்டு காமிக்கிறேன், வேறு பிளான்ட் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எல்லோவில் இது பாருங்கள், நல்ல பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி தான் எடுத்து சென்ட் பண்ணுவாங்க மொட்டோட. யாருக்கு வேணாலும் இந்த எல்லோ கலர் ரோஸை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க. நல்லா டார்க் பிங்க்கு, அச்சடி வெரைட்டி ரோஸு, டச் வெரைட்டின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா available இருக்குது. பிளான்ட் நல்லா சூப்பரான க்ரோத்தில் இருக்குங்க. ஃபைவ் கேஜி பேக்கு தான். யாருக்கு வேணுனாலும் இந்த அச்சடி வெரைட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா pink but pink Dutch colour rose நம்மக்கிட்ட available இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா டார்க்காகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட் ரோஸுங்க. இந்த ரெட் ரோஸை பிடிக்காதவங்களுக்கு யாருக்குமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான கலர்னே சொல்லலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் ரெட் ரோஸ் available இருக்குங்க. யாருக்கு இந்த ரெட் கலர் ரோஸ் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட் இருக்குங்க. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, ஒரே பிரான்ச்சில் மூணு மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்லா ஸ்டெம் எல்லாம் திக்னஸாக இருக்கிற பிளான்ட்டு இருக்குங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒயிட் ஷேடோங்க. இது டபுள் கலர் பூக்கக்கூடிய வெரைட்டி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜியில் இப்போ ஸ்டாக் available இருக்குங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகும். அது பெட்டல்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக மொட்டு விரியும் போதே ஜிக்ஸாக் ஷேப்பில் வருங்க. சூப்பராக இருக்குங்க பூ பூக்கும் போது. யாருக்கு இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸுங்க. இதோட பாருங்கள் எப் எவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருக்குன்ட்டு. இந்த பெட்டல்ஸ்க்கு மேலே பாருங்கள் லைட்டாக பிங்க் வந்த மாதிரி, கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட்டு ஒரு சாண்டல் மாதிரியே இருக்கும் பார்க்கவே. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபைவ் கேஜி பேக்கில் available இருக்குங்க. யாருக்கு வேணாலும் இந்த ஐஸ்கிரீம் ரோஸை புக் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோஸ்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸுங்க. இது பார்க்குறது காமிக்கிறது பார்த்தீங்கன்னா டென் கேஜ் க்ரோ பேக்குங்க. பெரிய கவர் பாருங்கள், நல்லா பெரிய கவர், நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. இது பூத்துச்சுன்னா ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா இருபது பூக்கு மேலே தாங்க பூக்கும். ஏன்னா பாருங்கள், இது எவ்வளோ பூ வச்சிருக்குன்ட்டு பாருங்கள். இதுலேயே மொட்டு பாருங்கள், இதில் ஒரு பத்து மொட்டுக்கு மேலே இருக்குது. நல்லா பஞ்சு பஞ்சாக பூக்குங்க. பிளான்ட்டு இந்த மாதிரி தான் நல்லா க்ரோத்தான பிளான்ட் இருக்குது. யாருக்கு வேணாலும் இது புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது ஃபுல்லாகவே காஷ்மீர் ரோஸும் ரெட் பட்டனும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா இந்த டென் கேஜ் பேக் காஷ்மீர் ரோஸுன்ட்டு வாட்ஸ்அப் மூலியமா மெசேஜ் அனுப்பி நீங்கள் அதோட ப்ரைஸ் கேட்டுக்கலாம். பூவெல்லாம் பாருங்க, வேணா காமிக்கிறேன் பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ரோஸும் ஒரு சில பிளான்ட் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுதான் தஞ்சாவூர் ரோஸ். அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த வெரைட்டி. காஷ்மீர் ரோஸ் பாருங்க, அது ஃப்ளவர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா பிங்க் கலர், டார்க் பிங்க் கலரில். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது என்ன ஸ்பெஷல்னா இந்த மாதிரி இலைக்கு சென்டரில் தாங்க மொட்டே வைக்கும். மொட்டு வச்சு இந்த மாதிரி தாங்க பூக்கும். இது பூ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக பூக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் பாட்டில். அங்கே பாருங்கள், பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹெல்த்தியான பிளான்ட்டு. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பூவோடையே அனுப்புவீங்களான்னு கேட்குவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பூவோடெல்லாம் சென்ட் பண்ண முடியாது. ஏன்னா நல்ல மொட்டோ நல்ல பிளான்ட்டு, நல்ல புஷ் டைப்பில் நல்லா இருக்கிற பிளான்ட்டை செலக்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. இந்த மாதிரி பூவோடெல்லாம் சென்ட் பண்ண முடியாது. யார் ஃபர்ஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வேணால் இந்த மாதிரி பூவோடு இருக்கிற பிளான்ட்டு சூஸ் பண்ணி அனுப்புங்க. மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொட்டோட பிரான்ச்சஸோடு இருக்கிற பிளான்ட் அனுப்புங்க. யாருக்காச்சும் வேணும்னா இந்த ஃபேரி ரோஸை புக் பண்ணிக்கோங்க.
ம்.
நெக்ஸ்ட் கலர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. நல்ல சூப்பரான கலர்னா இதுதாங்க. ஏன் சொல்கிறேன்னா இது எல்லா பூவை விட இது தான் நிறைய பூக்குங்க. இந்த ஒயிட் கலர் தான் பூக்குங்க, நிறைய அதிகமாக பூக்கும். இந்த ஒயிட் கலர் ரோஸ் யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நல்லா இது மொட்டை பார்த்தீங்கன்னா நல்லா பெரு பெருசாக இருக்குங்க. பெரிய மொட்டை தான் இருக்கும். பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பூவாக பூக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, அந்த பூவை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. பூவை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய பூ. இந்த பிளான்ட் வேணும்னா ஒயிட் கலர் ரோஸ் வே யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா பூக்குங்க. இது ட்ரிபிள் கலராக பூக்குங்க. ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு இருக்குங்களா, இதே எல்லோவாக இருக்கும். ஃபுல்லாக பூத்துருச்சுன்னா டார்க் ஆரஞ்சு கலராக தெரியுங்க. நிறைய கொத்து கொத்தா பூக்கும். இது பார்த்தீங்கன்னா கலர் மூணு கலராக சேஞ்ச் ஆகுங்க. இது சேஞ்சிங் ஆகக்கூடிய ரோஸ்னே சொல்லலாம். கலர் மட்டும் நல்லா மாறிட்டே இருக்கும். கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். மொட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா கொத்து கொத்தாக வைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கொடியேற டைப் கூட சொல்லலாம். கொடியேறினா அவ்வளோ சி இந்த ஒயிட் கலர் கொடி ஏறுதுங்களா அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நார்மலாக கொடியேறுற மாதிரி இருக்கும். கொடி படர்ந்து போகிற மாதிரி இருக்குங்க.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சுங்க. நல்ல ஒரு டார்க் கலரில் ஃபேண்டா ஆரஞ்சு, அதாவது அந்த ஜூஸ் இருக்குல்ல ஃபேண்டா ஆரஞ்சு ஜூஸு, அதே மாதிரி டார்க் கலரில் ஒரு அச்சடி வெரைட்டி ரோஸ்னு கூட சொல்லலாம். டச் வெரைட்டி. இது பெரிய பூவாக பூக்கக்கூடியது. இதோட ஸ்டெம்மும் திக்னஸாக இருக்கும். அதோட பெட்டல்ஸும் நல்லா திக்னஸாக நெருக்கமாக இருக்குங்க பெட்டல்ஸு. இந்த ஃபேண்டா ஆரஞ்சு யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க, நம்மக்கிட்ட ஸ்டாக் available இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, சைனா ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது இதோட பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு button type variety, miniature variety மாதிரியே இருக்கும். லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னசாக இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சிக்ஸ் இன்ச் பாட்டில் available இருக்குது. யாருக்காச்சும் இந்த தஞ்சாவூர் ரோஸ் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டென் கேஜி பேக்லேயே available இருக்குங்க. யாருக்காச்சும் டென் கேஜி பேக்கில் மதர் பிளான்ட் வேணும்னா அவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த தஞ்சாவூர் ரோஸ் பாருங்கள், ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவும் நிறைய மொட்டு வைக்குங்க, கொத்து கொத்தா வைக்கும். இந்த மாதிரி தாங்க பிளான்ட் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டனுங்க. பன்னீர் ரோஸ் இருக்குங்களா பெரிய பூ, அதே மாதிரி வெரைட்டியில் இது பட்டன் டைப் வெரைட்டி. இது சீக்கிரமாக க்ரோத் ஆகுங்க. நிறைய பூ வைக்கும், மொட்டு எடுக்கும். பூ பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்கும். இந்த ஸ்கின் ரோஸ் பூக்குதுல்ல அதே மாதிரி பூக்குங்க. அதோட பெட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். யாருக்காச்சும் வேணும்னா ஆரஞ்சு பாட்டில் நம்மக்கிட்ட நல்லா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸுங்க. இந்த பன்னீர் ரோஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. பிளான்ட் பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். லைட் பிங்க்கு. யாருக்காச்சும் இந்த பன்னீர், அதாவது பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்லாம், ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் பிளான்ட் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக மொட்டோட தான் சென்ட் பண்ணுவாங்க. பிளான்ட்டு ரியல் பிக்சர் கேட்குறீங்க, லைவ் பிக்சர் கேட்குறீங்க, இந்த மாதிரி தான் ஹெல்த்தியாக நல்லா பிரான்ச்சஸோட மொட்டோட சென்ட் பண்ணுவோங்க. யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பன்னீர் ரோஸ் பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நிறைய பிளான்ட் எங்ககிட்ட இருக்குது. Rose plant, mother plant, tree rose, fruit fruiting stage plant, பழஞ்செடியிலேருந்து எல்லா செடியுமே எங்ககிட்ட இருக்குங்க. செண்பகம் கூட இருக்குங்க. யாருக்காச்சும் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டேங்க. ஏன்னா பேக்கிங் போயிட்டு இருக்கும், ஏதாச்சும் பார்சல் எடுத்துகிட்டு இருப்பேங்க. கால்ஸ் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எந்த பார்சலில் சென்ட் பண்ணுவீங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. மேட்டூர் பார்சல் சர்வீஸில் மட்டும்தாங்க அனுப்புவோங்க. எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட். கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்க்கு நூற்றி அறுபது ரூபாங்க. நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நியர்பை எங்கே எம்எஸ்எஸ்க்குதோ அந்த ஏரியாவுக்கு வந்துடும். நீங்கள் அந்த அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அங்கே வந்துடும். ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடும். நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு வரலன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். நாங்கள் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுவோங்க எங்கே இருக்குது பார்சல் என்ன அப்படின்ட்டு சொல்லுவோங்க. மெயினாக மேட்டூர் பார்சல் சர்வீஸில் தாங்க அனுப்புவோங்க.
ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ மதர் பிளான்ட் போடலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.